திரு ராமன், இதில் வந்து இந்த தேர்தல் முடிவுகளை எப்படி பார்க்க வேண்டியிருக்கிறது என்னென்னா, எஸ்ஐஆர் பற்றி இப்போ பேசினதுனால அது ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டியிருக்கு. என்னென்னா, எஸ்ஐஆர் வந்ததனுடைய காரணமாகத்தான் இப்போ வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்கிறது என்று ஒரு வாதத்தையும் அங்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் வைக்கிறார்கள். அது இல்லை என்று மறுக்கிறது congress.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் உருவாக்கப்பட்ட மாநிலம் பீகார்.
சரி,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுக்கு பிறகு இந்த தேர்தலில் தான் பெர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது. பெண்கள் வந்து ஒன்பது சதவீதம் வாக்குகள் வந்து அதிகமாக வாக்கு.
ஆமாம், அறுபத்தி மூணுலேருந்து எழுபத்தி ரெண்டு சதவீதம் பெண்கள் வாக்கு சதவீதம்.
பீகாரை பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட Congress உம் லாலு பிரசாத் யாதவ் கட்சி ஜங்கிள் ஆட்சி நடத்தினாங்க. காட்டு தர்பாரான ஆட்சி. ஐந்து மணிக்கு பிறகு, மாலை அஞ்சு மணிக்கு பிறகு மக்களை நடமாட முடியாத அளவில் congress கட்சியும் லாலு பிரசாத் ஆட்சியும் அவங்க நடத்தி கொண்டிருந்தன. அந்த சூழ்நிலை இன்னைக்கு நிதிஷ்குமார் முதலமைச்சராக வந்த பிறகு தான் மிகப்பெரிய மாற்றம் வந்தது. அதன் பண்டல ரெண்டாயிரத்தி பதினாலு பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சியில் வந்த பிறகுதான்.
சார், நிதிஷ்குமார் ஆகி கிட்டத்தட்ட இருபது வருஷமாக ஆச்சு சிஎம் இருக்கிறாருங்க.
ஆமாம் சார், ரெண்டாயிரத்தி அதாவது வளர்ச்சி உண்டது. அதாவது நாற்பது ஆண்டு காலம் congress கட்சி ஆட்சியிலும் லாலு பிரசாத் ஆட்சியிலும் காட்டு தரப்பான ஆட்சி நடந்து கொண்டன. லா நிதிஷ்குமார் வந்த பிறகுதான் மக்களுடைய மாற்றங்கள் வளர்ச்சிகள் வந்தன. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலு பிறகு பிரதமர் மத்திய பாஜக ஆட்சி வந்த பிறகுதான் பல நிதிகளை கொடுத்து பல திட்டங்களை உருவாக்கி மக்களுடைய வளர்ச்சி பாதையை கொண்டு செல்கிறார்கள். இப்போ அண்ணன் இஸ்மாயில் அவர்கள் சொன்னார், பீகார் மாநிலம் இந்த அதிகமாக போலிங்காக இருக்குது. இதெல்லாம் நினச்சி பார்க்கின்ற போது பீகார் மாநிலத்தில் இளம் தலைமுறை வாக்காளர்கள் நிதி இது அமித்ஷா அவர்களையும் மோடி அவர்களையும் புறக்கணிக்கிறார்கள் என்று நாங்கள் நினைக்கிறோம்னு சொல்கிறாங்க. அது எப்படி எப்படின்னா, கனவு காணும் வாழ்க்கையாகவும் கலைந்து போகும் கோலங்கள் என்ற வார்த்தையை தான் அவருக்கு அவர்கிட்ட தான் சொல்கிறேன். காரணம் என்ன, இன்னைக்கு நாட்டினுடைய நிலைப்பாடை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் பாஜக ஆட்சி வந்தால்தான் இந்தியாவில் கட்டமைப்பான நிலைப்பாடு உருவாக்க வேண்டும் என்ற நிலைப்பை இளம் தலைமுறைகள் உருவாக்கி உள்ளனர். புத்தன் எப்படி பீகார் மாநிலத்தில் கயாவில் வந்து ஞானம் பெற்றாரோ அத்தகைய வரலாற்று புகழ்மிக்க பீகார் மாநிலத்தில் பிரதமர் என்ன சொல்றார், இந்த தேர்தலில் நாங்கள் குறைந்தபட்சம் நூற்றி அறுபத்தி ஏழு சட்டமன்ற தொகுதிகள் வெற்றி பெறுவோம் ஆட்சி அமைப்போம்னு சொல்றாங்க. நாங்கள் சொல்கிறோம் நூற்றி ஐம்பது சீட்டு கண்டிப்பாக என்டிஏ கூட்டணி ஆட்சி பற்றி மிகப்பெரிய ஆட்சி அமைக்கும். காரணம் என்றால்
அந்த நம்பர் தான் எப்படி கால்குலேட் பண்ணீங்கன்னு இப்போ அவர் கேட்டார்.
சார் மக்களுடைய இப்போ நீங்கள் ஒன்பது சார்
இப்போ அவர் என்னன்னா லாஸ்ட்டு அதுக்கு வந்து உதாரணமாக திரு கனகராஜ் என்ன சொல்கிறாருன்னா, நாடாளுமன்ற தேர்தலில் பெஞ்ச் மார்க்காக சொல்கிறார், எல்லாரும் எப்படி ஒரே நம்பருக்கு அரைவாரீங்க அப்படின்னு கேள்வி தான் கனகராஜ் வைக்கிறார்.
சரி, இப்போ அண்ணன் சொன்னார், கனகராஜ் அண்ணன் சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ நம்ம கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எல்லா தொலைக்காட்சி நிறுவனமும் என்ன சொல்லுச்சு, நானூறுக்கு மேலே தான் சொன்னாங்க, ஆனால் ரிசல்ட் எப்படி வந்துன்னு சொல்கிறாங்க. அதே போல் இஸ்மாயில் அண்ணன் சொன்னார், எங்களுக்கு இவிஎம் மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறாங்க. இவிஎம் மேலே நம்பிக்கை இல்லை என்றால் தமிழ்நாடு, கர்நாடகா மாநிலம், கேரளா மாநிலம், தெலுங்கானா மாநிலம், பஞ்சாப் மாநிலத்தில் எதிர்கட்சின்னு ஆட்சி அமைக்கிறாங்க. அப்போ அங்கெல்லாம் இவிஎம் ஓகே, அப்போ மற்ற மாநிலங்களில் இவிஎம் சரியில்லையா?
ம்
அப்போ உங்களுக்கு வெற்றி வெற்றி பெற்றுனா ஓகே, பிரச்சனை இல்லை. வெற்றி பெறாவிட்டால் தோல்வி என்ற நிலைப்பாடு உருவாகுமா? இன்னைக்கு வந்து தமிழ் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சூழ்நிலை என்ன சார், நாட்டினுடைய கட்டமைப்பு தேவை, பாதுகாப்பு பிரச்சனை தேவை, வீட்டுக்கு எப்படி பூட்டு தேவையோ நாட்டுக்கும் ஒரு பூட்டு தேவை என்பது போல இளைஞர்களுடைய கட்டமைப்பு உருவாக்கின்றார், சாதனைகளை படைத்திருக்கின்றார்கள். அந்த சூழ்நிலை பார்க்கின்ற போது பிரதமர் மோடியுடைய திட்டங்கள் மக்களிடையே சென்று சென்று சேர்கின்றன. இளம் தலைமுறைகள் பீகார் மாநிலத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி பாதைகள் சென்றுள்ளார்கள். நீங்கள் அந்த இன்னைக்கு லேட்டஸ்ட் பீகார் மாநிலத்தை பார்த்தீங்களா, தனியார் தொலைக்காட்சி ஒன்று ரெண்டு நாளுக்கு முன்னால் மிகப்பெரிய பீகாருடைய வளர்ச்சி திட்டத்தில் தமிழ்நாட்டில் ஒளிபரப்பு சோலார் சிஸ்டத்தினுடைய இது, இவிஎம் பேட்டரி சிஸ்டம், மொபைல், விவசாயத்தில் மொபைல் ஆப் கொடுத்துருக்காங்க சார். ஆனால் தமிழ்நாட்டில் விவசாய நிலையம் கனிம வளங்களையும் கொள்ளையடித்து எப்படி இங்கே ஆட்சி நடத்துறான்னு உங்களுக்கு தெரியும். நாளொரு மேனியும் பொழுதொரு நடிப்பும் போல் நான் தினசரி கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அத்தனை சமூக விரோத செயல்களும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அரங்கேற்றிக் கொண்டன. இதை பற்றி கேட்க முடியாத காங்கிரஸார் பீகாரை பாருங்கள், ஆலந்தை பாருங்கள், போலந்தை பாருங்கள், பின்லாந்தை பாருங்கள், அங்கெல்லாம் வீழ்ந்தது கம்யூனிசம். இந்தியாவில் இருக்க ஒரிஜினல் கம்யூனிஸ்ட் கட்சிகளான ராகு கட்சிகளும் கேது கட்சிகளும் எப்படி வசைப்படுகளோ அதே போல் இந்தியாவில் இப்போ ஒன்றுமே சொல்ல முடியாத அளவில் தேர்தல் ஆணையத்தின் மீது புகார் கொடுக்கிறார்கள். அது இப்போ இடி மேலே கூட்டணின்னு சொல்லுவாங்க, ஐடி மேலே கூட்டணின்னு சொல்லுவாங்க. இவர்களுக்கு பிடிக்காவிட்டால் எதை வேண்டுமானாலும். ஏனென்றால் குஜராத்திலே பிஜேபி மரண யாவரின்னு சொன்னாங்களே இல்லையா, கர்நாடக சட்டமன்றத்தில் விஷப்பாம்பு நிகராக பிரதமரை விமர்சனம் பண்ணாங்களா இல்லையா. ஆகவே இன்னைக்கு தேர்தல் நெருங்கின்ற தேர்தல் தமிழ்நாட்டை பொறுத்த தமிழ்நாட்டுடைய அரசியலை பொறுத்தவரையும் பீகார் தேர்தலை பொறுத்தவரையிலும் திமுக என்ன நினைக்கின்றால் தமிழ்நாட்டில் நாம பணத்தை கொடுத்து எப்படியாவது ஓட்டு வாங்கலாம் நினைக்கிறாங்க. அண்ணா திமுக நிலைப்பாடு என்றால் திமுகவில் மீது மிகப்பெரிய விமர்சனங்கள் பேரு கெட்டுள்ளது, நாம் ஆட்சிக்கு வந்துடலாம் நினைக்கிறாங்க. பாஜக பொறுத்தவரையும் பீகார் ரிசல்ட்டுக்கு பிறகு இந்தியாவுடைய மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் திமுக வீழ்த்தப்படும்.
அந்த மாற்றம் வந்து அந்த மாற்றம் காங்கிரஸுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு இஸ்மாயில் சொல்றாரு. என்னன்னா இதுல வந்து நூற்றி ஐம்பது சீட் வரைக்கும் எங்களுக்கு இருக்கு, முதல் ஃபேஸுக்கு அப்புறம் ரெண்டாவது ஃபேஸ்ல வந்து எங்களுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் பீகார்ல நடக்குது அப்படிங்கிறார்.
சார் ஒரு விஷயம் சார், நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட முப்பதுக்கு மேற்பட்ட கட்சிகள் கூட்டணி வைத்து தான் மதத்தாலும் இனத்தாலும் மொழியாலும் அவங்க செய்யாத அட்டூழியங்கள் கிடையாது. அவ்வளோ அக்கிரமத்தை செய்து நூறுக்கு மேலே congress தாண்டலை. congress கொடுத்த ரிசல்ட் இந்தியாவில் உள்ள மக்கள் நூறு மேலே தாண்ட முடியவில்லை. நீங்கள் இனிமேலாம் நீங்கள் நாட்டை ஆள போறீங்க கூட ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பிறகு
இதுலேயுமே இதுலேயுமே பார்த்தீங்கன்னா சாணக்கியா ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து நூறுலேருந்து நூற்றி எட்டு இடங்கள் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் பீப்புள்ஸ் இன்சைட் வந்து எண்பத்தி ஏழுலேருந்து நூற்றி ரெண்டு இடங்கள் கொடுத்துருக்குறாங்க. பீப்புள்ஸ் பல்ஸ் நூற்றி ஒரு இடங்கள் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இது அதிகபட்சமாக இருக்குன்னு ஒரு ஆவரேஜாக பார்த்தாலே தொண்ணூறு இடங்கள் வந்துடும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருப்பதாக கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்கின்றன. அப்போ வரவே மாட்டாங்க, ரொம்ப சுரப்பு சொற்பமாக இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க எண்ணிக்கை நம்பர்ஸ் தானே இதெல்லாம்.
நிதிஷ்குமார் தேர்தல் பிரச்சாரத்தில் தெளிவாக சொல்கிறாரு, நம்மளை பல அரசியல் கட்சிகள் பீகாரி பீகாரி என்று அவமானப்படுத்தியவர்கள் இப்போது பீகார் மாநில மக்கள் எழுச்சி பெற்றுள்ளார்கள் என் ஆட்சியில் என்று சொல்லிக் கொண்டார்கள். ஆகவே மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று இளைஞர்களிடையே அறைகோல் கொடுத்துள்ளார். அதே இளைஞர்களை அறைகோல் தான் நிதிஷ்குமாரின் களத்தை வலுப்படுத்துங்கள் என்று பிரதமர் சொல்லுகின்றார், உள்துறை அமைச்சர் சொல்லுகின்றார். அதைத்தான் பீகார் மாநில மக்கள் உள்வாங்கி கேட்டு பாஜக கூட்டணிக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள் என்பது எந்த மாற்றம் இல்லை சார்.
ஹிந்தி ஹார்ட்லேண்டில் இது ஒரு முக்கியமான இடமா பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று விழுக்காடு என்டிஏக்கு இருந்தாலும் கூட நாற்பத்தி ஒரு விழுக்காடு இந்த ஆர்ஜேடி இந்த மகாகட்பந்தன் கூட்டணிக்கு இருக்குது. விழுக்காடு வைஸ் பார்க்கின்றப்ப கூட இந்த கருத்து கணிப்பு முடிவுகளின் அடிப்படையில் ஒரு சதவீதத்திலிருந்து இரண்டு சதவீதம், அதிகபட்சமாக மூன்று சதவீதத்துக்குள்ளதான் வித்தியாசம் இருப்பதாக உணர முடிகிறது. அது எப்படி புரிந்து கொள்ள வேண்டியது?
இதே மாதிரி தான் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழ்நாட்டில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் டிடிவி தினகரன் அவர்கள் தனியாக நின்னாங்க.
திமுக அதிமுக
மூணு பர்சன்ட் ஓட்டில் தான் திமுக கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு தொகுதியில் அவங்க அப்படி தான் ஜெயிச்சிருக்காங்க. அதே டிடிவி தினகரன் அவர்கள் அதிமுக ஒருங்கிணைந்திருந்தால் திமுக அன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்குமா? வந்திருக்காது. இன்னைக்கு வந்து பீகாரை பொறுத்த வரைக்கும் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். நாட்டின் வளர்ச்சி முக்கியம், வளர்ச்சி பாதை முக்கியம்.
ம்
மத்தியிலும் ஒரே ஆட்சியின் மாநிலத்திலும் ஒரே ஆட்சியாக இருந்தால் மக்களுக்கான வளர்ச்சி பணிகள், திட்டப்பணிகள் மேம்படும் என்று மக் பீகாருடைய மாநில மக்கள் முடிவு செய்து விட்டார்கள் என்பது என்னுடைய நிலைப்பாடு.
இரட்டை குழல் துப்பாக்கியாக வேலை செய்யும் பாயிண்ட்.
ஆமாம், இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் ஜாதியாலும் மதத்தாலும் புலவப்படுத்தி அதன் மூலம் குளிர் காயக்கூடிய கட்சி எங்கேயும் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் சமூக நீதி என்பார்கள், ச எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் ஜாதியை வைத்தும் மதத்தை வைத்தும் இனத்தை வைத்தும் தேர்தல் வேட்டையாடி தனக்குன்னு ஒரு நிலைப்பாடு உருவாக்கி ஆட்சியை மக்களிடம் ஏமாற்றி ஆட்சியை வரவழைப்பது, ஆட்சியில் அமர்ந்து கொண்டு மக்களை ஏமாற்றி ஒரு குடும்பத்தை வளப்படுத்துவது திமுக ஆட்சி தான்.